ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரோகிணி வந்து கிருஷ்காக பால் எடுத்துகிட்டு வராங்க. பார்த்தா மீனா வந்து இட்லி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பூ கொடுக்க போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இன்னைக்கு லீவ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து ரோகிணி அவங்க அம்மாவை திட்டுறாங்க. என்னம்மா நான் பண்ண வேண்டியதெல்லாம் அவள் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு வந்து கிருஷ் மேலே அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து வீட்டில் இருக்க எல்லாரையும் வெளியில் அனுப்பணும், அப்போ தான் கிருஷ் கூடயும் அவங்க அம்மா கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், அவங்கள வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. வித்யாவுக்கு கால் பண்ணி பிளானை சொல்கிறாங்க. வித்யா வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பூ கட்டுற போட்டி நடக்குது, நீங்கள் எனக்கு பூ கட்டுறது எப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பார்ட்மெண்ட்க்கு கூப்பிடுறாங்க. மீனாவும் ஓகே சொல்கிறாங்க. முத்து கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, ஏதோ தப்பாகவே இருக்குது, நீ எனக்கு அங்கே போயிட்டு அட்ரஸ் சென்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து விஜயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மீனா கூப்பிட்டு வந்தவங்க ஒரு வாரம் இங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆண்டி, நீங்கள் வந்து அங்கிளை கூப்பிட்டு வெளில போங்க, நான் அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளில அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயாவும் அண்ணாமலையும் திருத்தணிக்கு போகிறதா சொல்லி சொல்கிறாங்க. முத்துவும் சவாரிக்காக கிளம்புறாரு. ரோகிணி நினச்சமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கிளம்பிடுறாங்க. ரவியும் ஸ்ருதியும் ஒர்க்குக்காக கிளம்பிடுறாங்க. ரோகிணி நினச்சமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கிளம்பிடுறாங்க. Thank you.